வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் மேனுஃபேக்சரிங் செக்டரில் இருந்து தான் ஜாப் ஹையர் பண்ணுறாங்க. வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா 80க்கு மேலே இருக்குது. இதற்கான முழு விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. குவாலிஃபிகேஷன் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and Any degree முடிச்சவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் உங்களுடைய சம்பளம் இருக்கும். டேக் ஹோம் சேலரி உங்கள் கையில் மாதம் 19,500 ரூபா வரைக்கும் கிடைக்கும். இது போக ஓவர் டைம் ஒர்க் பண்ணிங்கன்னா 1 ஹவருக்கு 140 ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு 1 இயர் ட்ரெயினர் ரோல் எடுப்பாங்க. பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி ஆஃப்டர் ஆன் ரோலாக கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. ஜெண்டர் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் 18 வயசுலேருந்து 35 வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் மஹிந்திரா சிட்டி, அதாவது நியர்பை செங்கல்பட்டு பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். பொசிஷன் பார்த்தீங்கன்னா production, quality, assembly, store, dispatch இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் இந்த நிறுவனத்தில் ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த வேலைவாய்ப்பிற்கு ஃப்ரெஷராக இருந்தாலும் ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிறவாங்க. இல்லை ஆல்ரெடி இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஷிஃப்ட் பேசிக் ABC 3 shift ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் டியூட்டி தான். ஓவர் டைமும் ஒர்க் பண்ணிக்கலாம். ஒர்க்கிங் டேஸ் வாரத்தில் 6 நாள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். சண்டே உங்களுக்கு வீக் ஆஃப் கொடுப்பாங்க. பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டயத்தில் 2 டைம் உங்களுக்கு ஃபுட்டு ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. Benefits yearly bonus, yearly increment, medical பாலிசியும் உங்களுக்கு கம்பெனிஸ்லேருந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. கேப் ரூட் பார்த்தீங்கன்னா மஹிந்திரா சிட்டி என்ட்ரன்ஸ், அதுக்கப்புறம் பரனூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து உங்களுக்கு கேப் வசதியும் இருக்குது. இதை தவிர இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். டைரெக்டாக அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஃபோனில் கிளியராக டீட்டெயில்ஸ்னால் கேட்ட பிறகு இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். சப்போஸ் கால் பண்ணி பிக் பண்ணலைன்னா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரிஷ்யூமை ஷேர் பண்ணுங்கள். அவங்களே செக் பண்ணிவிட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது படித்து முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தாலோ இப்போ இல்லை வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.